புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் திமுக கிளைக்கழகம் சார்பில் தமிழக முதல்வரும் கழக தலைவருமான மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி பொதுமக்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் புடவை வழங்கிய கட்சியினரும் புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான எம். ஆறுமுகம், திரளான நிர்வாகிகள், கட்சியினர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் சிறுசேரி செல்லும் பிரதான சாலை அருகே வண்டி புத்தையன் திருக்கோவில் எதிரே திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் காஞ்சி வடக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியம் கழகம் புதுப்பாக்கம் ஊராட்சி கிளை கழகம் சார்பில் கட்சியின் கழக தலைவரும் தமிழக முதல்வருமான மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சியினரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வாசுதேவன், முன்னாள் கவுன்சிலர் தாமோதரன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியினரும் புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான எம். ஆறுமுகம் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி முதலாவதாக 72வது பிறந்தநாளை ஒட்டி கல்வெட்டில் அமைக்கப்பட்டுள்ள கொடி கம்பத்தில் கழக கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய ஆதரவற்ற பெண்களுக்கு புடவை அளித்து சுமார் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி கிளை கழகத்தினர்கள், முன்னாள் இந்நாள் கழக பிரதிநிதிகள், நிர்வாகிகள், முன்னாள் இந்நாள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், பொதுமக்கள், கழகத்தினர்கள், தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்கள். இந்நிகழ்ச்சியில் நேற்றைய முன்தினம் புதுப்பாக்கம் ஊராட்சிக்கு சொந்தமான சுமார் ரூபாய் 8 கோடி மதிப்புள்ள சுமார் 40 சென்ட் நிலத்தினை போராடி மீட்டுக் கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் எம். ஆறுமுகம் அவர்களுக்கு ஊராட்சி இளைஞரணி சார்பில் பூங்கொத்து வழங்கியும் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களுடன் நன்றி தெரிவிக்கப்பட்டது.